சைனி சுயிரதம் கிளாரமா அம்மன உட சைனி.
ஓ அக்கா.
மொனை வந்து மொத்த சேமிப்பு பத்தாயிரம்.
பத்தாயிரமா? அக்கா ஒழுங்கா பாருங்க, நான் பன்னிரெண்டாயிரம் கிட்ட தந்துட்டு நான் எதுக்கு நான் இந்த புக்ல கையெழுத்து போட்டு கொடுக்கும்?
என்ன பாரு, நீ தந்து விட்டது புக்கை கொண்டு வரணும். நீ வார வார கூட்டத்துக்கு வரணும் முதல்ல. ஆ? நீ கூட்டத்துக்கு கூட அங்கே ஊரு ஊர் மாடு மேய்ஞ்சிட்டு வந்துட்டு பைசா கடல் கடல் இருந்து
அக்கா நான் எங்கேயும் கோயிலுக்கு போகும்போது அது எப்படி அக்கா, நான் எண்ணுங்களும் கோயிலுக்கு போய் மாசத்துல என்ன பிள்ளைகிட்ட கொடுத்து விடல பைசா.
ஆ கொடுத்து விட்டது எழுதிருக்கு. ஆ என்ன ஒரு காலம் ஆறாம் மாசம் அமலாட்டம் ஐநூறு ரூபா கொடுத்து விட்டுருக்கீங்க, மகிழாட்டம் ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து விட்டுருக்கீங்க.
எல்லாருக்கும் வேலை உண்டு.
அந்த எலிசபெத் அக்காள்கிட்ட ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து விட்டேன்.
ஆ, எ- எலிசபெத்துக்கு தந்திருந்தானா இங்க வந்துருக்கான். நான் பாரு, அசல் பதினாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, வட்டி வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது.
கடவுளே, என்ன மாப்பிள்ளை கஷ்டப்பட்ட பைசா இல்ல.
டேய், ஒரு வட்டி பைசாங்க.
எல்லாரும் மாப்பிள்ளையும் கட்டக்கூடியதா என்ன? எங்க மாப்பிள்ளையுமே களவாண்டு கொண்டு வர சரியா?
ஆ சும்மா
நீ சும்மா இருடி, நான் உன்கிட்ட ஒண்ணும் சொல்லல.
உன- உன வட்டி பைசாங்கன்னு வீட்டுல கஷ்டம்னா கஞ்சி குடிச்ச மாதிரி கிடக்குது.
வீட்டுல கொஞ்சம் கஷ்டம், அடுத்த வாரம் தான். எல்லா வாரம் தாரா அக்கா, எல்லா வாரம் ஒழுங்கா தாரா இல்ல, இந்த ஒரு வாரம்.
யாரும் சிறச்சி எடுக்க மாதிரி இருந்தியா நீ? ஆ? ஐநூறு ரூபா கொண்டு வரதும் அன்னிஜா ஞான செல்வம் கூட்ட எஜினி பைசா எங்க?
மழையில அக்கா பாலாட்டு இல்ல மாப்பிள்ளை.
ஆ? பால் விட்டு இல்லைன்னா மாப்பிள்ளை குடிச்சு உள்ள பைசா உண்டா உனக்கு? குடிச்சிட்டு குடிச்சு வெளியே கிடைக்க அதுக்குள்ள பைசா உண்டா உனக்கு?
போன வாரம் நானும் பார்த்தாங்க, அந்த மைய குளத்தங்கரையில கிடந்தேன்.
ஆ சும்மா குடிச்சு நடக்க எனக்கு நடக்க அப்படி? ஆ?
அவன்கிட்ட சொன்னாலே கேட்க இல்ல.
ஆ, கேட்கல உனக்கு குழுக்குள்ள கொண்டு வர பைசா உள்ள உனக்கு வர முடியும்.
ஒரு மாப்பிள்ளை ஒழுங்கா நடத்த வக்கல்.
என்னத்தான் மனுஷன் மாதிரி.
அக்கா நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, உள்ள எல்லாம் இருக்கா பொண்டாட்டி
ஜெயா. ஆ, சரி நீ வாயடிச்சான உனோட பைசா எங்க? ஒரு மூணு வாரத்தோட வட்டி மிச்சம் கிடக்கு ஜெயக்குமாரி.
பைசா தாரேன் அக்கா, தாரேன் அக்கா, அந்த லோனு பைசா ஒண்ணு தாருங்க அக்கா.
ஆ லோனா எத்தனை பேர் கேட்பியா? இவன் கேட்டிருக்கா, அவன் கேட்டிருக்கா, என்ன ஒருத்தன் இப்ப வருவான்.
அக்கா காம்பவுண்ட் கட்டணும், லோனு தாருங்க.
ஆ,
இங்க பாரு, என்ன மோடு சடங்கு.
ஆ, சடங்கு அவன் கேட்டு கொஞ்ச நாள் ஆச்சு.
அக்கா நான் போன மாசமே கேட்டதில்ல உங்கள்ட்ட.
எல்லா தடையும் வேண்டியதே இல்ல.
நேரத்தை வந்தீங்களா?
ஓ, சரி, என்ன என்ன
நேரத்தை குடிச்ச ஒரு வார்த்தை செல்லியாளா? இப்ப வர வர என்னட்ட செல்லி வச்சிருக்கே.
போன் அடிச்சா போன் எடுக்கணும். ஏன் எங்க அடுக்கலையில
எங்க போங்க அடுக்கலையில கிடந்து
புதனா வார புதனாச்சா குழு ஒன்று தெரியாதா வை?
கிடந்தா
என்ன மோளு கல்யாணத்துக்கு மூணு மாசமா கேட்டுட்டு புக்க பாரு, ஒரு மாசம் முடக்கோ ஒண்ணு உண்டனா செருப்ப களத்தேடி எத்தனை மாசமா கேட்டுட்டு இருக்கிய குட்டி கல்யாணம் ஒரு
ரொக்கம் உண்டா நீ? ஒரு வட்டி எவ்வளவு மிச்சம் கிடக்கு? ஆ,
எத்தனை மாசம்?
கலந்தாரா இல்ல.
ஒன்பதினாயிரம் குழுவுல போய் சேரணும் கட்டணம்.
ஆமா
எத்தனை சேர்ந்தா என்னன்னா ஒரு மாசம் ஒரு துட்டு வச்சிருக்கேன் பெண்டிங் அப்படி உண்டா அக்கால நீ உனக்கு காலையில செருப்ப களத்து
ரெண்டு ஆயிரம் ஆயிரம் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா அந்த வட்டி பைசாங்க எங்க தந்திருக்கு?
இதெல்லாம் தந்து முடிச்சாச்சு. நீ எழுதல கள்ள கணக்கு
எ- எங்க எழுதல? ஏன் எழுதல? எப்படி எழுதாம போவோம்? அஹ் விடு.
சும்மா இருக்க, கள்ள அதை ஒழுங்கா காட்டி கொடுங்க.
இ- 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 விடு, விடு, விடு. அவளு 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 திமிரு கொஞ்சம் கூட நடக்கும்.
அக்கா சோக்கு அக்கா இப்ப ஊர வந்தாங்களா
அமுல அமுல தரல, அந்த பைசா வரல இன்னும். அது வராம எப்படி தர முடியும்?
எவ்வளவு ரூபா கிடக்கு?
இவன் லோனு கட்டுறியா, நீ கேட்க, இவன் கேட்க, இவன் கேட்க, அவளு மூணு சடங்கு தான்.
ஏன் அவளுக்கு இப்ப என்னத்துக்கா?
நாலாவது மாசம் மகிழா சந்திரிகா சௌந்தர்யா ஜெயக்குமாரி ஜெனி சுசீலா
அக்கா? அந்த எலிசபெத்துக்கு தங்கச்சி ஊர வந்தாங்களா இப்போ?
அவ சொல்லும் போது பால்ல வெள்ளம் கூடி போச்சா? எப்போ
உடனே பைசா ஒன்றும் தரல. என்ன ஒரே கணக்கு ஒண்ணும் இல்ல. நாலாவது மாசத்துக்கு என்ன படி என்ன படி நோட்டு நோட்டு கணக்கு கணக்கு இருக்கு.
நீ என்ன தடியா பாக்கிய? எத்தனை நாளா பைசா தரல தர இல்ல, ஒன்னான உள்ளது தெய்வம் மேல சத்தியமா உள்ளது.
கணக்கு மாதிரி கரெக்டா இருக்கு. பாரு என்ன பாரு. ஆ ஆ க- ஆ
நான் குத்த வச்சு இருந்து கறந்து இந்த விரலு ரேக தேஞ்ச படம்
கறந்தட நீ தின்னு இருப்ப. இங்க வரல, கணக்கு வரல.
விளக்க மாட்டியா? அது பொம்மையாதான் போய் ஏன்னா பணத்தை எடுத்து
கள்ள இந்த கள்ள கணக்கு கொண்டு இங்க யாரும் கள்ள கணக்கு கொண்டு எழுதல.
அக்கா நான் சொல்லியது தப்பா நினைச்சதுங்க.
நான் அடிச்சு
நீங்க ஒரு இந்த நோட்டு எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்க உங்களுக்கு
கூட்டம் வரணும் மட்டும் ஒழுங்கா கூட்டங்கள் வரணும் மட்டும் வாய் ஒரு டைம் கண்ட பக்கத்து வீட்டு கொடுத்துட்டா.
ஏழு மாசமா கேட்க பைசா
கமத்தியாள்
நீ அவனை காணும்ப எல்லாம் வழியில வச்சு கொடுத்தா, குழுல வச்சு கொடுத்தாதான் கணக்கு எழுதுவணும். வழியில வச்சு கொடுத்தா
கூட்ட டேய் இந்த வெல்லுட்ட எங்க போனா காண இல்ல இந்த குட்டி
உள்ளதுதான் மக்களே.
அவ அங்க ஊட்டியில மாப்பிள்ளையோட.
மாப்பிள்ளை இங்க இல்லாட்டி கிடைக்க
அப்ப யாரோட போனா ஊட்டியில?
சரி எப்படியோ வீட்டுக்கு போட்டு நீ என்ன பைசா
என்னத்த கதையானோ.
யாரு நமக்கு குழு கூட இருந்தா வந்து குழு நடத்த வந்தா குழுல உள்ள பைசா இவனுக்கு கரெக்டா
இருக்கா
நேற்று வாட்ஸ்அப்ல ஸ்டோரி போட்டிருந்தா.
ஒன்னானம் ஐயா, இது எனக்கு குழு பணத்தை வச்சுதான் பிள்ளை இறக்கணும்.
எனக்கும் பைசா தேவை இருக்கு பிள்ளை காலேஜ்ல.
காம்பவுண்ட் கட்டண்டாமா?
சும்மா இரு.
என்னத்த இம்புட நாள் எப்படி கடந்த நீ?
காம்பவுண்ட் கட்டணும், பட்டி வருது, பூச்சை வருது, காம்பவுண்ட் கட்ட.
நான் சொல்ல நினைச்சேன், அந்த எத்தனை பட்டி அந்த பயிர்களுக்கு ரோடு அத்தனையும் தூரிட்டு இருக்கு.
ஆ
எப்ப என்ன வாட
தூரிட்டு இருக்கா வாரி கொண்டு தட்டு நீ ஜேடு.
ஆமா, கட்டுனால ஒரே வீட்டுக்கு வரைய வருதா செய்யணும்.
இப்ப இப்ப யாரு இப்ப யாருக்கு யாருக்கு லோன் வேணும்?
எனக்கு வேணாக்கா, எனக்கு வேணும்.
எனக்கும்
நான் சொன்னதாக்கி நான் பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துல
எனக்கு வேணாம். ஏன்னா மோளுக்கு கல்யாணத்துக்கு இறக்கி விடு, கண்டிப்பா வேணும்.
நான் ஒருத்தங்க இருக்கிறது உனக்கு கண்ணு காணலையோ?
நீ முதல்ல சந்தா அசல் வட்டி எல்லாம் ஒழுங்கா கெட்டு கட்டிட்டு கொண்டு வச்சில்லையா வைக்க
லோனு மட்டும் எடுப்பாளோ?
ஆறு மாசம் கொண்டு கேட்க லோனு எல்லாரும் கொடுக்குதா?
குழு
குடுக்கனா நான் அப்படிதான் கொடுப்பேன்.
உங்களுக்கு வேண்டியதை மட்டும் லோனு கொடுங்க. ஆ, உங்களுக்கு
விருப்பம் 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 இருந்தா இருட்டி இல்லைன்னா இறங்கி போ.
அக்கா என்ன பிள்ளைய வெளியில விட்டு காலேஜ்ல பைசா கட்டலைன்னு.
எல்லாருக்கும் லோனு வேணும். குட்டை எல்லாரும் பேரும் இதுல எழுதிருக்கேன். யாருக்கு துண்டு கிடைச்சதோ அது எழுது லோனு.
அக்கா இது என்னத்த சீட்டு வச்சா நடத்தியோ நம்ம குலுக்கல செடுக்கிறதுக்கு?
உனக்கு ஒரு அரிசியை குழுதான். ஏன்னா உண்மைக்கே சொல்லி இருந்து
ஏன் ஏன் எனக்கு துண்டு கிடந்து எல்லா குழுவிலையும் உள்ளதான்
உலகத்துல நடக்குமா?
ஒரு மைனியை எனக்கு ஆதார் கார்டை கொண்டு கமத்து நான் எடுத்து எல்லா உள்ள பேர்ல உள்ளதை எடுத்து நீ கமத்து.
துண்டு. ஆதார் கார்டு உடனே என்ன செஞ்சேன்? விழுங்குன
அக்கா சண்டை பிடிச்சா, நீங்க சண்டை பிடிச்சா ஏன்னா மாப்பிள்ளை அடுத்து விட மாட்டேன்.
ஆ துண்டு குலுக்கி போட்டு வாரம் வாங்கிட்டு போங்க. இல்லாதவள வேண்டாம். இங்க
சாரதாவுக்கு ஒரே வீட்டு பணமா நானும் போட்ட சேர்த்து
ஆமா.
இல்ல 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 எல்லாம் உடனே வீட்டு போனமா உள்ளே ஆ
எல்லாரும்
சொல்லாங்க. நேத்து வாச ரூமுக்குள்ள சொல்லியிருந்தா அவன் பைசா வாங்க போன
ஆ ஆ பாருங்க பாருங்க இந்த பாருங்க.
ம் வா நீங்க இருட்டவளுக்கு வாட்ஸ்அப்ல இருப்பியா? உள்ள மெசேஜ் பண்ணி நாங்க அப்படியா?
குட்டை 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 உனக்கு குட்டை குட்டை உனக்கு லோன் வேணும்.
தேவையில்லாததொன்னும் பேச
உன்னை வெளி
ம் பாத்து என்ன வேணும் போடுங்க.
குட்டை குட்டை உனக்கு இப்ப லோன் வேண்டாம் வேணும் வேண்டாம். அப்ப அவன் என்ன பாரு குட்டை பாருங்க, எல்லாம் பாருங்க. இங்க குடிக்கும் பாரத போல யாரு யாருக்கு தலையில எழுதிருக்கோ எடுங்க. கூட கூட
ஏன் அவன் எடுக்கணும்? எங்களை கை இல்லையோ?
சரி எனக்கு எடு எடு எடுத்து சொல்லிங்க.
அவ எடுத்தாதான் அவ எடுத்தாதான் ஐயா பிரிப்பின
எடுக்காத.
ராஜா ராஜா ராஜா
ராஜமா அதொன்னு வேண்டாம். ஏன் ஒண்ணு ஒண்ணு கொடுக்குங்க? என்னத்த நீங்க குடுக்கல?
ஏன் முட்டி ஏன்?
ஏன் ராஜம் எல்லா மாசம் அவங்களுக்கு தான் லோனு போகும்.
சரி இங்க எடு இங்க எடு இங்க எடு.
என்னத்த ராஜா?
நான் குளிக்க நான் குளிக்க கொண்டா கொண்டா இந்த கொண்டா.
ராஜா ஒண்ணு இல்லாத பாவங்களை கொடுங்க, நான் ஏத்துக்கொள்ளேன்.
ஆ சரி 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 சரி.
சும்மா
குலுக்கிட்டாலும்
இல்ல அக்கா, இல்ல நீங்க நீங்க குறுக்குங்க. அப்புறம் நாங்க என்ன
ஆ சரி ஆமா ஆமா ஆமா. அப்புறம் நாங்க என்னத்தையோ ஆ
அக்கா செல்லு அக்கா, நீ ஒன்னடா அக்கா, என்னப்பா நீ எடு, உனக்கு கைதான் ராசி உள்ள
ஆ எடு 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 எடு. எத்தனை துண்டு எடு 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 எடு.
எடு, ஏன் எடு?
இந்த கொண்டா இந்த கொண்டா.
நீ ஏன் அவ படிப்பா?
சரி படிச்சட்டு படிச்சட்டு படி படி. ராஜா ராஜா ராஜா.
ராஜ் ஓ செல்லு அக்கா, நில்லு நில்லு.
என்ன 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 யா யா யா
நீ நீ இத பிரி ஸ்பெல்லான வருது எல்லாத்துலயும் இப்படி.
என்ன சரியா எழுத்து கூட்டி படிச்ச மக்களை நீ
ராஜா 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 என்னத்த நடத்துதியா ராஜா?
ராஜா இதுல ராஜா ராஜா.
குழு நடத்தலாம், குழு நடத்தலாம், குழு.
விளங்க மாட்டியாட்டி ஒருத்தில விளங்க மாட்டியா? கை காலம் முறிஞ்சு போகும். வச்சு செய்வன வச்சனா என்ன பேரை மாத்தி விളിக்க.
சேத்தா பாமட்டே என்ன அடி அடிச்சாளுவ?
குட்டை துண்டுல என்ன பேரில் எழுதுனே நீ எனக்கு உனே பேர் எழுதிருக்க?
ஓ எத்தனை காலம் தண்டியாக்கா உனக்கு நான் கூஜா தூக்கியது? நான் எவ்வளவு உலகளாண்டு படிச்சேன்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?